சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தரப்புலேருந்து பெரிய வீரவசனம்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, ஈரான் அட்டாக் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்றுத்துக்குமே லாக்கி இல்லாத மாதிரியான ஒரு வேலைகள் தான் அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. அதோடு சேர்ந்து நம்ம வந்து இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா காசாக்குள்ள தரைவழியாக போன இஸ்ரேல் இராணுவம், அவங்களுடைய வாகனங்கள், அவங்களுடைய ஆயுத படைகள் வந்து பெரிய அடியை வாங்கிட்டு இன்னைக்கு அங்கிருந்து பாதி பேர் வந்து பிணமாக தான் வந்திருக்காங்க. என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறதே ஒரு தொகுப்பாக பார்த்துடலாம். முதல்ல நம்ம அமெரிக்கா நியூஸவே பார்த்துடலாம். அமெரிக்கா இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, மார்க்கோ ரூபியோ அவர்கள் வந்து நாங்கள்லாம் பேசி பார்த்துட்டோம், ஈரான்கிட்ட எதுவும் வந்து செட் ஆகிற மாதிரி தெரியல, நாங்களும் வந்து என்னென்னமோ சொல்லி பார்த்துட்டோம், அவங்க யுரேனியம் வந்து என்ரிச் பண்ணிட்டு தான் இருக்காங்க, அதனால இனிமேல் டூ ஆர் டை சுச்சுவேஷன் தான் அப்படின்னு இருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை வந்து இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தா கூட என்ன சொல்லலாம்னா போர் வந்துடும், அமெரிக்கா வந்து ஈரான் அடிச்சிருவாங்கன்னு பேசலாம். ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிலைமை அப்படியே தலைகீழாக இருக்குது. இதை நம்ம ஒரு பெரிய செய்தியாகவே எடுத்துக்க தேவையில்லை. இவங்க ஏமன்ட்ட சமாதானத்துக்கு போயிருக்காங்க. ஏமன்ட்டையே இவங்களால வந்து தாக்க முடியாம தான் சமாதானத்துக்கு போயிருக்காங்கன்னா ஈரான்ட்ட இவங்க போவாங்களா? போக கூட மாட்டாங்க. ஏன்னா ஏமன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சின்ன போராளி குழு. ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கப்பல்களை அடித்தாங்க. உடனே அமெரிக்கா என்ன சொன்னா வந்து நாங்கள் வந்து தடுக்க போகிறோம், ஏமனை ஒரு வழி பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ வந்தாங்க, ஜோ பைடன் இருக்கக்கூடிய ஆட்சி காலத்திலே வந்தாங்க. வந்துட்டு இவங்க என்ன பண்ணாங்க, 19 நாடுகளை ஒன்று சேர்த்தி வந்து சண்டை போட்டாங்க. ஒரு ஒருத்தவங்களா வந்து என்ன பண்ணாங்க, அடி வாங்க முடியாமல் போனாங்க. கடைசியாக முந்தா நேற்று சாயங்காலம் என்ன பண்ணிருச்சு, அமெரிக்கா அவங்களுடைய போர்க்கப்பலை எடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தா செங்கடல்ல ஒரு கப்பலும் இல்லை, ஒரு நாடும் இல்லை. கடைசி வரையும் பார்த்தா 19 நாடுகளில் கடைசியாக இருந்தது அமெரிக்காவும் பிரிட்டானியாவும். பிரிட்டானியா போன மாசமே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அமெரிக்காவும் வந்துட்டாங்க. சமாதானமும் பேசிட்டாங்க. பேசினதுக்கு பிறகு ஏமன்ல இருந்து அமெரிக்காவுடைய கப்பலுக்கு எந்த ஒரு அடியும் வரல. ஒரு வாரம் வெயிட் பண்ணி பார்த்தாங்க, அடிப்பாங்களா ஏமன் வந்து பேச்சுவார்த்தையை மீறுவாங்களான்ட்டு. மீறவே இல்லை. அமெரிக்காவும் பதிலுக்கு அடிப்பாங்களான்னு சொல்லிட்டு ஏமன் பார்த்தாங்க. ஒரு வாரமாக எந்த தாக்குதலையும் ஏமனுக்குள்ளே பண்ணல. ரெண்டு பேரும் பார்த்தாங்க, சரி சமாதானம் சமாதானமாகவே இருக்குன்னு சொல்லிட்டு முந்தா நேற்று சாயங்காலம் தான் என்ன பண்ணாங்க, அந்த கப்பலை எடுத்துகிட்டு போர்க்கப்பலை எடுத்துகிட்டு அமெரிக்காவுக்கு இப்போ போர்க்கப்பல் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நேற்றும் வீடியோவில் சொல்லியிருப்போம், முந்தா நேற்றுமே நம்ம சொல்லியிருப்போம். அப்போ இவங்க ஏமன்ட்டே சண்டை போட முடியாமல் சமாதானம் பேசிட்டு ஒரு வாரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு கப்பலை எடுத்துகிட்டு வந்திருக்கவங்க இவங்க போய் ஈரான்ட்ட மோதுவாங்களா? மோதவே மாட்டாங்க. போன வாரம் வரையும் இவங்க ஈரான் அடிச்சிருவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பேச்சு வரும்போது பரபரப்பாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு மார்க்கோ ரூபியோ வந்து நாங்கள் வந்து ஈரான்கிட்ட பேசணும், ஈரான் வந்து பேச்சுவார்த்தையில் வந்து ஒரு பிடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதனால இனி டூ ஆர் டை அப்படின்னு சொன்னால் நம்மளால நம்பவே முடியல. ஏன் நம்ப முடியலன்னா இவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. ஏமனவே இவங்க அடிக்க முடியாமல் சமாதானத்துக்கு போனவங்க இனி ஈரானெல்லாம் இவங்க அடிப்பாங்கன்னு சொன்னாவே நம்புறதுக்கு இல்லை. இந்த மார்க்கோ ரூபியோ தான் என்ன பண்ணிட்டு இருக்காரு, யூஎஸ் உடைய செக்ரட்டரி அவர்கள், அவங்க தான் இன்னைக்கு ஃபுல்லாக வந்து இதை தான் வந்து அறிவிச்சிட்டு இருக்காங்க. அறிவிச்சாலும் நம்ம பயப்படவே தேவையில்லை. ஈரானை போய் இப்போ வந்து அமெரிக்கா தொடக்கூடிய நிலைமையில இல்லைங்கிறது ஏமன்ட்ட பின்வாங்கினதுலேயே தெரிஞ்சு போச்சு. பத்தாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சமாதான பேச்சுவார்த்தையிலேயே எத்தனையோ தடவை வந்து இழுத்து இழுத்து பேசிட்டு இருந்தாலும் சமாதானத்தை கொண்டு வந்துடலாமா அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தான் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அமெரிக்கா பார்த்துட்டு இருந்தாங்களோ தவிர சண்டையை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கக்கூடிய அளவுக்குலாம் தைரியமாக எந்த ஒரு வேலைகளையும் வந்து பெருசாக செய்யலை. எல்லாம் 2 மாதத்துக்கு முன்னாடி என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஈரான் அட்டாக் பண்ணுற மாதிரிலாம் பண்ணாங்க, எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 1.5-2 மாசமாவே அமைதியாக தான் இருந்துட்டு இருக்காங்க அமெரிக்கா. ஏன்னா இவங்களால சமாளிக்க முடியாத ஒரு நிலைமை வந்திருக்குன்னு சொல்லிட்டு தெரியுது. இப்போ பத்தாவதுக்கு காசா விஷயத்துல உலக நாடுகள் அனைவருமே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இஸ்ரேலை எதுக்கு தான் ஆரம்பிச்சிட்டாங்களோ தவிர இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ற கால் இல்லை. அப்போ வந்து காசாவுடைய விஷயத்துல ஆரம்பிச்சுதான் ஏமன் கூடயே சண்டை வருதுங்கும் போது காசா விஷயத்திலேயே யாருமே ஆதரவு இல்லை, எல்லா நாடுகளுமே பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது அதை அப்படியே காரணமாக காமிச்சு நம்ம ஏமனையோ இல்லை வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈரானையோ தாக்குறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு இப்போதைக்கு சரி வராது. இருந்தாலும் இப்போதைக்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து கோவமாக இருக்கிறோம், ட்ரம்ப்புக்கு வந்து கண்ணு சவந்துருச்சு, மூக்கு பெருசாயிருச்சு, ஈரான் வந்து ஒத்து வரவே மாட்டேங்கிறாங்க பேச்சுவார்த்தையில் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. என்னதான் நாங்கள் கோவமாக இருக்கிறோம், ட்ரம்ப் ரொம்ப கோவச்சுக்கிட்டாரு, ஈரான் வந்து ஒத்து வர மாட்டேங்கிறாங்கன்னு அறிவிச்சாலும் கூட இப்போதைக்கு போர் வரும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை இந்த வாரத்தில் யாருக்குமே இல்லை. ஆய்வாளர்களே சொல்லிட்டாங்க. இவங்க இப்போ எதுக்கு கோவப்படுற மாதிரிலாம் வந்து அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க, இவங்க ஒன்றுமே பண்ண போகிறது இல்லையே, ஏமனவே இவங்களால ஒன்றும் பண்ண முடியல, அதை விட 10 மடங்கு பெருசு ஈரானு. ஏமனுங்கிறது ஒரு சின்ன ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு குழுன்னு சொல்லலாம். ஆனால் ஈரான் அப்படியா, மத்திய கிழக்குலேயே வச்சு நம்பர் 1 இருக்குது. ஆயுதத்தில் எல்லாத்துலேயுமே அவங்க நம்பர் 1 இருக்காங்க. அணு ஆயுதம் உருவாக்குறதுலையும் பெரிய ஆளாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ட்ரோன்கள், அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய படைகள் எதை பார்த்தாலும் வந்து பார்த்தா இஸ்ரேலை விட ஈரான் தான் பெருசா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அமெரிக்கா தனக்கு இணையான ஒருத்தவங்களோட மோதுறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. ஏன் யோசிப்பாங்கன்னா, இப்போ வந்து ஈரான் ஏற்கனவே என்ன அறிவிச்சிட்டாங்க, நீங்க எங்களை தாக்குனா நாங்க என்ன பண்ணுவோம்னா இங்கிருந்து அமெரிக்காவையா தாக்க முடியும், தாக்க முடியாது. அதுக்கு பதிலாக பக்கத்தால் இருக்கக்கூடிய சவுதி, UAE, கத்தாருன்னு சொல்லிட்டு எங்கெல்லாம் வந்து அமெரிக்காவுடைய ஏர்பேஸ் இருக்கோ அந்த ஏர்பேஸ் எல்லாத்தையும் போட்டு தள்ள போறோம்னு இருக்காங்க. ஒவ்வொரு ஏர்பேஸ்லையும் பார்த்தீங்கன்னா அங்கே அத்தனை பேர் இருந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 55,000 பேர் அமெரிக்காவுடைய இராணுவத்தை சேர்ந்தவங்க மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய அமெரிக்கா இராணுவ தளத்துல வேலை செய்கிறாங்க. அந்த 55,000 பேர்த்த குறி வச்சா போதுமே. அதுதான் அவங்க சொல்றாங்க, உங்க இராணுவ தளமும் உங்க இராணுவ வீரர்களும் மத்திய கிழக்குல இருக்க முடியாது, அதை தான் நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் தரப்புல ஏற்கனவே பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போதே அறிவிச்சிருந்தாங்க. அதனால இவ்வளோ ரிஸ்கெல்லாம் வந்து இப்போதைக்கு என்ன பண்ண மாட்டாங்க, அமெரிக்கா எடுக்க மாட்டாங்க. இதுக்கு நடுவில் இந்த இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்கங்கிறது வேணா ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு சண்டை ஓயவே கூடாதுன்னா அப்படியே எல்லா பக்கம் சண்டையை வந்து என்ன பண்ணுவோம், பெருசு பண்ணணும்னு தான் பண்ணுவாங்க. சும்மா இருக்காம போய் என்ன பண்ணாங்க, சிரியா ஒரு வழி பண்ணாங்க, லெபனான ஒரு வழி பண்ணாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பேங்கையும் தான் வந்து போட்டு சீரழிச்சிட்டு இருக்காங்க. காசால மட்டும் தான் தாக்குதல் நடக்குதான்னு கேட்டால் கிடையாது, காசால அதிகமாக நடக்குது, அதனால அதை பற்றி பேசிட்டு இருக்கோம். ஆனால் வெஸ்ட் பேங்க்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய அக்கிரமங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட பிரான்ஸும் யூகேவும் வந்து என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது, காசால இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன பண்ணுறது இல்லை, நீங்கள் உணவு கொடுக்குறேன்னு சொன்னீங்க, உணவே கொடுக்கவே கிடையாது. அதே மாதிரி வெஸ்ட் பேங்க் எதுக்கு இப்போ ஆக்கிரமிச்சிட்டு அங்கேயும் வந்து அத்துமீறின காரியத்தில் ஈடுபட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட வந்து வார்னிங்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு வெஸ்ட் பேங்க்லேயும் என்ன ஆயிட்டு இருக்கு, ஆக்கிரமிப்புகள் அதிகமாயிட்டு தான் இருக்கு. அதுலேயும் காசாக்குள்ள நாங்கள் 100 ட்ரக்குகளை கொடுக்குறோம்னு நேற்று சொன்னார் நெத்தன்யா. இந்த நிமிஷம் வரையும் ஒரு ட்ரக்கு கூட உள்ள போலேன்னு சொல்லிட்டு காசாவுடைய சுகாதாரத்துறையே வந்து அறிவிக்கிறாங்க. அதனால வந்து இப்போதைக்கு இஸ்ரேல் வந்து ஃபுல்லாக வந்து காசாக்குள்ளே தான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. சும்மா செய்திகளில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் உடைய செக்ரட்டரி சொன்னதை வச்சு ஈரான் அட்டாக் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு பரபரப்பான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஆனாலும் வந்து நம்புற அளவுக்கான சூழ்நிலை வந்து இல்லைன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்களே சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த தடவை ட்ரம்ப் வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டாரு, ஈரானோடலாம் ஒரு மோதலுக்கு தயாரா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படியே நம்ம அங்கிருந்து என்ன பண்ணலாம், காசாக்குள்ள போயிடலாம். காசாக்குள்ள போயிட்டா காசால பார்த்தீங்கன்னா கடுமையான தரைவழி தாக்குதல் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ரஃபால இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவுக்குள்ள என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு வந்து ஆயுத படைகள் வந்து உள்ள நுழைஞ்சிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தரப்புல இருந்து நிறைய வாகனங்கள்லாம் இப்போ புதுசாகவே வந்து காசாக்குள்ள நுழைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பங்கருக்குள்ள இருந்து அவங்க வந்து என்ன பண்றாங்க, தினமுமே தொடர்ச்சியாக அங்கே இருக்கக்கூடிய வாகனங்கள் சுடப்படுவதையும் வந்து வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிதான் இவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பங்கர்லாம் குழி தோண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க வருதான்னு பார்க்கறதுக்கு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இருந்துட்டு இருக்காங்க, இவங்க வந்து எங்கேயோ மேட்டில் இருந்துட்டு இருக்காங்க. அங்கிருந்து பார்த்து கரெக்டாக வந்து வாகனங்கள் வரும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா வாகனங்களை குறி வச்சு வந்து பொறி வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுலேயும் சாவாஸ் குண்டுகளை வீசி என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் ராணுவத்துடைய படைகள் அங்கே வந்து கொண்டு வரப்பட்ட ஆயுத வண்டிகள்னு சொல்லிட்டு இன்னைக்கு தாக்குதலுக்கு உள்ளாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு படை வந்து என்ன பண்ண வந்திருக்காங்க, ஹெல்ப் பண்ண வந்திருக்காங்க. ஏன்னா இப்படி ஒரு தாக்குதல் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவங்கள காப்பாத்துறதுக்காக இன்னொரு படைகள் வந்து அவங்களுக்கு நடுவில் வந்து சண்டைகள் வருது. அந்த சண்டைக்கு பிறகு என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து அங்கிருந்து சேஃபாக பங்கருக்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து வந்து விமானங்கள் மூலமாக அந்த ஹெலிகாப்டர் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய அடிப்பட்டவங்களெல்லாம் வந்து இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவங்களை வந்து தூக்கிட்டு போறாங்க. எப்படியோ அந்த இடத்துல வந்து 2 பெட்டாலியன்கள் வந்து மாட்டியிருக்காங்க. 2 பக்கமுமே வந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அதுல முதல் பெட்டாலியன் வந்து அதிகமானவங்க வந்து சேதமடைஞ்சிருக்காங்க, உயிரிழப்புகள் இருந்திருக்குன்னு சொல்றாங்க. இரண்டாவது பெட்டாலியன்ல வந்து உங்களுக்கு வந்து பெரிய காயங்கள் தான் இருந்திருக்கும், உயிரிழக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இல்லை. அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சுன்னா ஹெலிகாப்டர் வந்து புகை குண்டுகளை போட்டு உடனே அங்கே மறைச்சிட்டாங்க. மறைச்சதுக்கப்புறம் அங்கே பார்த்தா யார் இருக்கா யார் இல்லை எதுவுமே தெரியாது. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தரைவெளியில வந்து தாக்குதல்கள் வந்து அதிகமாக்கப்பட்டிருக்கு. தினமுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து 40 பேர்லாம் வந்து இஸ்ரேல் ராணுவத்தில் வந்து சிவியரான அட்டாக்ல வந்து மாட்டுறாங்க. அதில் இறந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, அதிகமானவங்க வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. பழைய தாக்குதல் அளவுக்கான ஒரு வீரியமான தாக்குதலை தான் இப்போது வந்து இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா காசாவில் வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா நல்லா தெரிஞ்சு போச்சு, பேச்சுவார்த்தைன்னு ஒன்று வரப்போகிறதே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, அது முடிவே ஆக மாட்டேதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க ஒரு கடுமையான அட்டாக்கை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் இன்னைக்கு அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகளாக இருக்குது. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.